Kalaipuli S தானு தயாரித்து rajini நடிக்கும் புதிய படத்தின் படப்பிடிப்பு விரைவில் தொடங்க இருக்கிறது. இந்த ஆகஸ்ட் மாதம் இறுதியில் தொடங்க இருந்த இதன் படப்பிடிப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. pa. Ranjith இயக்கும் இப்படத்தில் rajiniயுடன் பிரகாஷ் ராஜ், ராதிகா ஆப்தே, அட்டகத்தி தினேஷ், கலையரசன் மற்றும் rajiniயின் மகளாக முன்னணி நடிகை ஒருவரும் நடிக்க உள்ளார். முதல் கட்ட படப்பிடிப்பு மலேசியாவில் தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கடந்த சில நாட்களாக மலேசியாவில் தங்கி லொகேஷனை பார்த்து ஓகே செய்ததோடு முறையான அனுமதியும் வாங்கிவிட்டாராம் இயக்குனர் ரஞ்சித். இந்நிலையில் இப்படத்தின் படப்பிடிப்பிற்காக விநாயகர் சதுர்த்தி அன்று மலேசியா செல்ல இருக்கிறார் rajini. இதே நாளில்தான் விஜய் திரைக்கு வருகிறார். அதாவது விஜய் நடித்த puli படம் அன்றுதான் வெளியாகிறது. சிம்புதேவன் இயக்கத்தில் உருவாகியுள்ள இப்படத்தில் விஜயுடன் ஸ்ருதிஹாசன், ஸ்ரீதேவி, ஹன்சிகா, சுதீப், நந்திதா உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். ஸ்ரீதேவி, ஸ்ருதிஹாசன் உள்ளிட்டோர் வட இந்தியாவில் பிரபலமாக உள்ளதால் முதல் முறையாக விஜய் படம் அங்கே அதிக அளவில் திரையிடப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.